ஆங்கில நாளேடு நடத்திய கருத்து கணிப்பில் மக்களால் விரும்பத்தக்க நடிகர்களின் பட்டியலில் ஆர்யா முதலிடம். கே. பாலச்சந்தருடன் பணியாற்றுவது மகிழ்ச்சியாக உள்ளது. தெலுங்கு நடிகர் கே. விஸ்வநாத் கருத்து. சூர்யாவின் அஞ்சான் படத்தின் இசை இம்மாதம் 17ஆம் தேதி வெளியாகிறது. இசை வெளியீட்டு விழாவிற்கு சூர்யா ரசிகர்களையும் அழைக்க திட்டம். படக்குழு தகவல். மலையாளத்தில் வெளியான பெங்களூர் டேஸ் படம் தமிழ், தெலுங்கு மற்றும் இந்தியில் ரீமேக் ஆகிறது. அஞ்சான் படப்பிடிப்பிற்காக மும்பையில் முகாமிட்டுள்ள சந்தோஷ் சிவன் மும்பையை வேறு கோணத்தில் படமாக்கி வருகிறார். விக்ரம் சமந்தா நடிக்கும் படத்தில் வில்லனாக நடிக்கிறார் பாலிவுட் வில்லன் ஜாக்கி ஷெராப். சின்னத்தம்பி மார்த்தாண்டம் நீண்ட இடைவெளிக்கு பின் ஐயனார் வீதி படத்தில் நடிக்கிறார். படத்தை ஜிப்சி ராஜ்குமார் இயக்குகிறார். பூலோகம் படத்துக்காக 15 கிலோ எடையை அதிகரித்து நடித்துள்ளேன். ஜெயம் ரவி தகவல். நெஸ்பாடியா மீது பாலியல் புகார் கூறிய நடிகை பிரீத்தி ஜிந்தா நேற்று காவல்துறை ஆணையரிடம் வாக்குமூலம் அளித்தார். என்னை மதித்து நடப்பவர்களுக்கே என் வாழ்க்கையில் இடமளிப்பேன். நயன்தாரா உறுதி. இந்தியில் தான் நடித்த இரண்டாவது படமும் பெரும் தோல்வியானதை தொடர்ந்து தமிழ், தெலுங்கில் கவனம் செலுத்த தமன்னா முடிவு. குப்பை கதை படத்தின் கதை என்னை நடிப்பிற்கு ஈர்த்தது. அப்படத்தில் ஹீரோவாக நடிக்கும் நடன அமைப்பாளர் தினேஷ் தகவல். ஜெயம் ரவி நடித்துள்ள பூலோகம் படத்தை இம்மாதம் வெளியிட திட்டம். படக்குழு தகவல். நாகார்ஜுனா தொகுத்து வழங்கிய தெலுங்கு கோடீஸ்வரன் நிகழ்ச்சி பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. தெலுங்கில் வெளியான ஆட்டோ நகர் சூர்யா வெளியான 3 நாட்களில் ரூபாய் 6.5 கோடி வசூல். தெலுங்கு நடிகர் சம்பூர்ணேஷ் பாபு ரஜினிகாந்தை ஹைதராபாத்தில் சந்தித்தார். ஹைதராபாத்தில் நடைபெற்ற அல்லுடு சீனு இசை வெளியீட்டு விழாவில் வெங்கடேஷ், எஸ். எஸ். ராஜமௌலி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்தியில் தன் முதல் படத்தில் நடிக்கும் அர்மான் ஜெயின் ஒரு காட்சியில் அனிதா குல்கர்னியிடம் 200 முறை அறை வாங்கி நடித்துள்ளார். பட விளம்பரங்களுக்காக அலியா பட், வருண் தவான் இருவரும் காரில் பயணித்த போது விபத்து. இருவருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை.